வருஷம் டிப்ளமோ கோர்ஸ்க்கான விண்ணப்பங்கள் ஆன்லைன் மூலயமா வரவேற்கப்படுகிறது. ஓகேங்களா? அவங்கவுங்க அவங்கவுங்க மாவட்டத்தில் அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தம் இருபத்தொன்பது மாவட்டத்தில் கூட்டுறவு பட்டய பயிற்சி நிலையம் இருக்கு. ஓகேங்களா? இது வரைக்கும் யாருன்னா அப்ளை பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா இந்த மாசம் இருபதாம் தேதிக்குள்ள அப்ளை பண்ணிக்கோங்க. அது இருபதாம் தேதி தான் கடைசி டேட். ஓகேங்களா? அப்படி அப்ளை பண்ணவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஓகேங்களா? எக்ஸாம்ஸ் எப்படி இருக்கும், பாடம் எத்தனை பாடம் இருக்கும், எத்தனை சப்ஜெக்ட் இருக்கும், நம்ம எப்படி பாஸ் பண்ணணும், எவ்வளோ மார்க் எடுத்தா பாஸ், எத்தனை மார்க்குக்கு எக்ஸாம் நடக்கும், எக்ஸாம் எப்படி நடக்கும்ன்ற ஒரு ஃபியர்னஸ் இருக்கும். ஓகேங்களா? அதை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ இந்த கூட்டுறவு ஒரு வருஷம் பட்டய பயிற்சிக்கு வந்து மொத்தம் ரெண்டு செமஸ்டர் இருக்கு. ஓகேங்களா? மொத்தம் ரெண்டு செமஸ்டர் இருக்கு, பத்து சப்ஜெக்ட் இருக்கு. ஓகேங்களா? இந்த பத்து சப்ஜெக்ட்ல பாடம் ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும். ஓகேங்களா? பாடம் ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் ஒரு பேட்டர்ன், பாடம் பத்துக்கு மட்டும் ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகேங்களா? பாடம் பத்து பாடத்துக்கும் நூறு மதிப்பெண்கள் தான். ஓகேங்களா? மொத்தமா பத்து பாடத்துக்கும் ஒவ்வொரு பாடத்துக்கும் நூறு மதிப்பெண்கள் தான். இப்போ பாடம் ஒண்ணுல இருந்து ஒன்பது, அப்புறம் பாடம் பத்து, இதுக்கு எப்படி மார்க் ஸ்பிளிட் பண்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பாடம் ஒண்ணுல இருந்து பத்து, பாடம் ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் ஒரு மெத்தட்ல ஃபாலோ பண்றாங்க. எப்படி அப்படின்னா எழுபத்தஞ்சு மார்க் இன்டர்னல். ஓகேங்களா? எழுபத்தஞ்சு மார்க் ரிட்டன் எக்ஸாம் நடக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு மார்க் இன்டர்னல். அப்போ எழுபத்தஞ்சு பிளஸ் இருபத்தஞ்சா பிரிச்சுருவாங்க. எழுபத்தஞ்சு மார்க் ரிட்டன் எக்ஸாம், இருபத்தஞ்சு மார்க் இன்டர்னல். இப்போ இந்த எழுபத்தஞ்சுக்கு நம்ம மினிமம் முப்பது மார்க் எடுக்கணும். ஓகேங்களா? ரிட்டன் மெயின் செமஸ்டர் நம்ம முப்பது மார்க் எடுக்கணும். அதே சமயம் இன்டர்னல் இருபத்தஞ்சுக்கு பத்து எடுக்கணும். ஓகேங்களா? இந்த இருபத்தஞ்சுக்கு பத்து மினிமம் எடுக்கணும். அந்த இருபத்தஞ்சு எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா பதினாலு பிளஸ் ஆறு பிளஸ் அஞ்சு பிரிப்பாங்க. ஓகேங்களா? பதினாலு பிளஸ் ஆறு பிளஸ் அஞ்சு. இப்போ பதினாலு இதை எப்படி பிரிப்பாங்கன்னா ஏழு பிளஸ் ஏழுன்னு பிரிப்பாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த பதினாலு ஏழு பிளஸ் ஏழுன்னு பிரிக்கிறாங்களே, ஒரு செமஸ்டருக்கு ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு இன்டர்னல் வைப்பாங்க. ஓகேங்களா? ரெண்டு இன்டர்னல் வைப்பாங்க. ஒவ்வொரு இன்டர்னலுக்கும் ஏழு ஏழு மார்க்கும் பிரிப்பாங்க. ஓகேங்களா? ஒரு இன்டர்னலுக்கு அறுபது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? மொத்தமா அறுபது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அந்த அறுபது கொஸ்டினை ஏழு மார்க்குக்கு கன்வெர்ட் பண்ணுவாங்க. ரெண்டு இன்டர்னல் வைப்பாங்க. ஓகேங்களா? ரெண்டு இன்டர்னல் வைப்பாங்க. அப்போ ஒவ்வொரு இன்டர்னலுக்கும் அறுபது அறுபது கொஸ்டின் வரும். நீங்க அறுபது கொஸ்டினும் கரெக்டா போட்டீங்கன்னா ஏழு மார்க் உங்களுக்கு தெரியும். அப்போ ஏழு பதினாறு மார்க்கை ஏழு பிளஸ் ஏழு ரெண்டு இன்டர்னல் வச்சு பிரிக்கிறாங்க. மீதி ஆறு வந்து அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த சப்ஜெக்ட்டுக்கு அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. அப்படி நீங்க அந்த அசைன்மெண்ட்டுக்கு ஆறு மார்க் போடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த அஞ்சு மார்க் வந்து அட்டண்டன்ஸ். ஓகேங்களா? அந்த வேலை நாட்கள் தொண்ணூறு வேலை நாள் வைக்கிறாங்கன்னா தொண்ணூறு நாளும் நீங்க போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு மார்க். ஃபுல் ப்ரெசென்ட் ஆயிருந்தீங்கன்னா அஞ்சு மார்க் போட்டுருவாங்க. ஓகேங்களா? அட்டண்டன்ஸ் வைஸ் இந்த அஞ்சு மார்க் தெரியும். அசைன்மெண்ட்டுக்கு இந்த ஆறு மார்க் போயிடும். பதினாலு மார்க்கு நீங்க ரெண்டு இன்டர்னல் எழுதிங்க, ஏழு பிளஸ் ஏழு பிரிச்சுவாங்க. அப்போ இந்த இருபத்தஞ்சுக்கு நீங்க பத்து மார்க் கம்பல்சரி எடுத்தே ஆகணும். இந்த எழுபத்தஞ்சுக்கு முப்பது மார்க் கம்பல்சரி எடுத்தே ஆகணும். ஒருவேளை இதுல முப்பதுக்கு கம்மியா எடுத்திருந்தாலும் ஃபெயில் தான், இதுல பத்துக்கு கம்மியா எடுத்திருந்தாலும் ஃபெயில் தான். ஒருவேளை இன்டர்னல்ல நீங்க பத்துக்கு கம்மியா ஒன்பது எடுத்துட்டீங்க, இதுல எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு எடுத்திருந்தாலும் ஃபெயில் தான், ஓகேங்களா? எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு மார்க் எடுத்திருந்து இன்டர்னல்ல பத்துக்கு ஒன்பது மார்க் தான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஃபெயில் தான், ஓகேங்களா? சப்போஸ் நீங்க இன்டர்னல்ல பத்து மார்க் வாங்கிட்டு ரிட்டர்ன்ல முப்பது மார்க் வாங்கல அப்படின்னா ஃபெயில், ஓகேங்களா? அப்போ ஒட்டு மொத்தமா நூறுக்கு நாற்பது மார்க் நீங்க எடுத்தால் பாஸ். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நூறுக்கு நாற்பது மார்க் எடுத்தா பாஸ். முப்பது மார்க்கு நம்ம எழுதுற எக்ஸாம்ல எழு எடுக்கணும். முப்பது மார்க் எழுதுற எக்ஸாம்ல எடுக்கணும். மீதி பத்து மார்க் இன்டர்னல் எடுக்கணும். இதுதான் இந்த ஒன்று டு ஒன்பது பாடத்துக்கான ப்ரொசீஜர். அடுத்தது இந்த பத்தாவது பாடத்துக்கு மட்டும் ஏன் தனியா ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து கள ஆய்வுன்னு சொல்லுவாங்க, ஃபீல்டு விசிட், ஓகேங்களா? ஃபீல்டு விசிட் இது வந்து மொத்தத்துக்காக நூறு மார்க், இதுவும் நூறு மார்க் தான். இது எப்படி நடக்கும் அப்படின்னா, ஐம்பது மார்க் ரிட்டன் எக்ஸாம் நடக்கும், ஐம்பது மார்க் ரிட்டன் எக்ஸாம் நடக்கும், இருபத்தஞ்சு மார்க் ஃபீல்டு விசிட் நடக்கும், ஓகேங்களா? இருபத்தஞ்சு மார்க் ஃபீல்டு விசிட் அந்த கள ஆய்வு. இந்த இருபத்தஞ்சு மார்க் வந்து இன்டர்னல், ஓகேங்களா? இன்டர்னல், ஓகேங்களா? இந்த இது வந்து இன்டர்னல். இப்படிதான் உங்களுக்கு மார்க் தெரியும் இந்த கல ஆய்வு மட்டும். அப்போ ஐம்பது பிளஸ் இருபத்தஞ்சு பிளஸ் இருபத்தஞ்சு. இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஐம்பதுக்கு குறைந்தது இருபது மார்க் நம்ம எடுக்கணும். ஐம்பதுக்கு இருபது மார்க் எடுக்கணும். ஃபீல்டு விசிட்ல இருபத்தஞ்சுக்கு பத்து மார்க் எடுக்கணும். நம்மளுக்கு ஃபீல்டு விசிட் மொத்தத்துக்காக ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் போடுவாங்க. குறைஞ்சது ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நாளுக்குள்ள ஃபீல்டு விசிட் போவாங்க. ஃபீல்டு விசிட் தானே நம்ம லீவ் போடலாம் அப்படின்னு சொல்லி நீங்க லீவ் போடக்கூடாது. நீங்க போனால் மட்டுமே இந்த பத்து மார்க் எடுக்க முடியும், ஓகேங்களா? அடுத்தது அந்த இன்டர்னல் இருபத்தஞ்சு. முன்னாடி இதுக்கு சொன்ன இல்லைங்களா, இதே ப்ரொசீஜர் தான். பதினாலு பிளஸ் ஆறு பிளஸ் அஞ்சு. இந்த அஞ்சு வந்து அட்டண்டன்ஸ்க்கு, இந்த ஆறு வந்து நீங்க எழுதி தர அசைன்மெண்ட்டுக்கு. இந்த பதினாலு மார்க்குக்கு வந்து ரெண்டு இன்டர்னல் எக்ஸாம் வைப்பாங்க, ஏழு பிளஸ் ஏழா பிரிப்பாங்க, ஓகேங்களா? அப்போ இந்த இது ஒட்டு மொத்தத்துக்கும் நீங்க பத்து மார்க் எடுக்கணும். இந்த ஃபீல்டு விசிட்டுக்கு பத்து மார்க் எடுக்கணும், ரிட்டன் எக்ஸாமுக்கு இருபது மார்க் எடுக்கணும். ஆக மொத்தம் நாற்பது மார்க். இதுலேயும் நாற்பது மார்க் எடுத்தனா பாஸ், ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் சொல்லிட்டோம்ல. இப்போ இந்த ஐம்பதுக்கு இருபது எடுக்காம மற்றதெல்லாம் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு எடுத்திருந்தாலும் ஃபெயில் தான். இந்த ஐம்பதுக்கு ஐம்பது எடுத்து இந்த ஃபீல்டு விசிட்ல ஒன்பது மார்க் எடுத்திருந்தாலும் ஃபெயில் தான், ஓகேங்களா? அதே சமயம் இதுல இருபத்தஞ்சுக்கு ஒரு ஒன்பது மார்க் எடுத்துட்டு மீதி எல்லாத்துலயும் ஐம்பது பிளஸ் இருபத்தஞ்சு எடுத்தாலும் ஃபெயில் தான், ஓகேங்களா? அப்போ மினிமம் மார்க் வந்து நம்ம பார்த்துக்கணும், ஓகேங்களா? இதுல பத்து மார்க் எடுக்கணும், இதுல பத்து மார்க் எடுக்கணும், இதுல இருபது மார்க் எடுக்கணும், ஓகேங்களா? நம்ம இன்டர்னல் தானே அப்படின்லாம் அலட்சியமா இருக்கக்கூடாது, பத்து மார்க் எடுத்தே ஆகணும், ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நீங்க வேலை நாட்கள்ல எண்பது பர்சன்டேஜ் நீங்க அட்டண்டன்ஸ் கம்பல்சரி போயே ஆகணும், ஓகேங்களா? எண்பது பர்சன்டேஜ் நீங்க போயே ஆகணும். காசு கட்டினீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் தர மாட்டாங்க. எண்பது பர்சன்டேஜ் நீங்க அட்டண்டன்ஸ் ப்ரெசென்ட் ஆகியிருந்தால் மட்டுமே உங்களை எக்ஸாம் எழுத விடுவாங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் செமஸ்டருக்கு நான் எண்பது பர்சன்டேஜ் எடுத்துட்டேன், ரெண்டாவது செமஸ்டருக்கு என்ன எக்ஸாம் எழுத விடுவாங்கன்னு கேட்டால் எழுத விட மாட்டாங்க, ஓகேங்களா? இதுதான் ப்ரொசீஜர். இப்படிதான் டிசிஎம் ஒன் இயர் கோர்ஸுக்கு மார்க் அலோகேட் பண்ணுவாங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.